வணக்கம். தினமணி டாட் காமின் செய்திகள் சில வரிகளில். வெனிசுவேலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை சிறைபிடித்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். வெனிசுவேலா நாட்டின் தலைநகர் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்ட நிலையில் அந்நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை அமெரிக்க படைகள் கைது செய்து நாடு கடத்தியதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். போதைப் பொருள் கடத்தல் மற்றும் பயங்கரவாத அமைப்புகளாக அறிவிக்கப்பட்ட அமைப்புகளுடன் இணைந்து வெனிசுவேலா செயல்படுவதாக குற்றம் சாட்டியதுடன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த சில மாதங்களாக வெனிசுவேலா அரசுக்கு எதிராக ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தார். இந்நிலையில் அந்நாட்டின் அதிபர் நாடு கடத்தப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு சீனா முக்கிய பங்கு வகித்ததாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் மோதலை நிறுத்துவதில் மத்தியஸ்தம் செய்ததாக சீனா அறிவித்திருந்த நிலையில் கடந்த மே ஆறு முதல் பத்தாம் தேதி வரை நடைபெற்ற மோதலில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அரசுகளுடன் சீனா தொடர்ந்து தொடர்பில் இருந்ததாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே பாகிஸ்தானுடனான மோதல்களை கைவிட்டதில் மூன்றாவது நபரின் தலையீடு இல்லை என மத்திய அரசு தெரிவித்திருந்த நிலையில் இது மேலும் குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது. விபிஜி ராம்ஜி திட்டத்திற்கு எதிராக ஜனவரி ஐந்தில் நாடு தழுவிய போராட்டத்தை செயற்குழு கூட்டத்தில் காங்கிரஸ் அறிவித்துள்ளது. இதுகுறித்து பேசிய காங்கிரஸ் செயலாளர் கே சி வேணுகோபால், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை பலவீனப்படுத்துவதுதான் விபிஜி ராம்ஜி திட்டம் என கூறியுள்ளார். பெண்கள், பழங்குடியினர் மற்றும் ஆதிவாசிகளுக்கு பெரும் உதவியாக இருந்த இந்த மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்தை மாற்றி வேலைவாய்ப்பு ஒரு உரிமை அல்ல என்ற நிலை உருவாகியிருப்பதாக அவர் கூறியுள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு பதிலாக புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். முதல்வரின் இந்த ஓய்வூதிய திட்ட அறிவிப்பிற்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கமான ஜாக்டோ ஜியோ வரவேற்பை தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை அடுத்து ஜனவரி ஆறு அறிவிக்கப்பட்டிருந்த காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்ட அறிவிப்பை ரத்து செய்வதாக ஜாக்டோ ஜியோ அறிவித்துள்ளது. ஓய்வூதியம் தொடர்பான தமிழக அரசின் அறிவிப்பு வெறும் ஏமாற்று வேலை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு ரத்து, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு உள்ளிட்ட வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். புதுக்கோட்டையில் பாஜக யாத்திரை நிறைவு பொதுக்கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொள்ள உள்ள நிலையில் அந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளும் கூட்டணியில் சேரப்போகும் கட்சிகளும் கலந்து கொள்வார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியை பிசிசிஐ இன்று அறிவித்துள்ளது. இந்தியாவிற்கு வரும் நியூசிலாந்து அணி மூன்று ஒருநாள் போட்டிகள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகளை விளையாட உள்ள நிலையில் முதல் போட்டி ஜனவரி பதினொன்று துவங்க உள்ளது. இதைத் தொடர்ந்து சுப்மன் கில்லை கேப்டனாக கொண்ட பதினைந்து பேரடங்கிய இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் நடிப்பில் உருவாகியுள்ள ஜனநாயகன் திரைப்படத்தின் ட்ரெய்லரை படக்குழு இன்று வெளியிட்டுள்ளது. நடிகர் விஜயின் கடைசி படமாக உருவாகியுள்ள இந்த படத்தை இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கியுள்ள நிலையில் அனிருத் இசையமைத்துள்ளார். இந்த படம் பொங்கல் வெளியீடாக ஜனவரி ஒன்பது வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. தினமணி டாட் காமின் செய்திகள் சில வரிகளில் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.